Friends, this welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா உறையூரில் நிற்கிறோம். உறையூரில் ஒரு அழகான ஒரு வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து கமர்ஷியலாக கூட நம்ம வாடகைக்கு விடலாம். ஒரு பதினாறாயிரம் ரூபா வாடகை வரும். அப்படிப்பட்ட ஒரு வீடு இது. ஏரியா ரொம்ப அழகான ஏரியா, ரொம்ப பிரைம் லொக்கேஷன். உறையூர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது. நீட்டான ஏரியா. எனக்கு பின்னாடி இருக்க வீடு தான் அது. அந்த ஏரியாவையும் வீட்டுடைய அட்மாஸ்பியரையும் ஏரியாவோட அட்மாஸ்பியர் போயிடலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் உங்களுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ இந்த பில்டிங் தான் நம்ம பார்க்க வந்திருக்க பில்டிங். சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சிருக்காங்க. எழுநூத்தி எண்பத்தி நாலு சதுரடி இடம். இதில் கீழே ஒரு போர்ஷன், மாடியில் ஒரு போர்ஷன், கீழே ரெண்டு பெட்ரூம் இருக்கும். உள்ள நுழைஞ்ச ஒரு செக்யூரிட்டி கேட்டு. இது ஃபுல்லாக வந்து காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிற நம்ம உள்ள ஒரு பெரிய ஹால், கீழே ரெண்டு பெட்ரூம் இருக்கும். இது கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும் இந்த வீடு. இது கிச்சன் ஏரியா. ஃபுல்லாக சிசிடிவி போட்டு பக்கா வச்சிருக்காங்க. இது கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. மாடிக்கு படி வந்து வீட்டுக்குள்ளேயும் இருக்கு, வெளியும் இருக்கு. மாடியில கீழே உள்ள வீட்டுக்குள்ள இருந்து நம்ம அக்சஸ் பண்ண முடியும். அந்த போர்ஷனை வெளியே தனியா வாடகை விட்டு வெளியில இருந்தும் அவங்க அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. நம்ம மாடி போறோம். இது ஒரு பெரிய ஹால். இந்த வழியா தான் அவங்க அக்சஸ் பண்றாங்க. வெளியங்கிட்ட ஒரு ஸ்டேர்கேஸ் இருக்கு, அது வழியா வராங்க. இது கிச்சன் ஏரியா. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். சுத்தியில் மரம் எவ்வளோ வீடுகள் இருக்கு. ஃபுல்லாக குடியிருப்புகள் தான் இருக்கு. குடியிருப்புகளுக்கு மத்தியில தான் இது அமைஞ்சிருக்கு. இதோட பட்ஜெட் எழுபத்தி ஆறு லட்சம் தான் சொல்றாங்க. ஸோ இந்த பட்ஜெட்ல ஒரே ஊரில் நம்ம கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். மாடியில் ஒரு இந்தியன் கிளாஸெட் போட்டு ஒரு டாய்லெட் ஒன்று வச்சிருக்காங்க. இது ஒரு வாட்டர் டேங்க்கு. ஸோ கம்மியான பட்ஜெட்ல இந்த வீடு வருது. இதோடைய பட்ஜெட் எழுபத்தி ஆறு லட்சம். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலை வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.